வணக்கம். வாழ்க்கையில வந்து ரொம்ப சந்தோஷமா நம்மளுடைய ஒவ்வொரு நபர்கள் கூடயும் ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கணுங்கிறது எல்லாத்துக்கான எதிர்பார்ப்பு, விருப்பம். ஸோ இதற்கு நிறைய காரணங்கள் உதவியா இருக்கு. அதுல மிக முக்கியமான காரணம் என் வாழ்க்கையில நான் கத்துக்கிட்டதை நான் ஷேர் பண்றேன் என்னுடைய பார்வையிலிருந்து. என்னன்னா, நம்மளை நம்ம எப்படி இருக்குமோ அப்படியே ஏத்துக்கிறதுனாலையும், நம்ம கூட இருக்கவங்கள எப்படி இருக்காங்களோ அப்படியே ஏத்துக்கிறதுனாலையும், நம்மளுடைய சூழ்நிலைய எப்படி இருக்கோ அதை அப்படியே ஏத்துக்கிறதுனால அதுல இருந்து மாற்றத்தையும் அதுல இருந்து ஒரு மகிழ்ச்சியும் உருவாக்கிட முடியும். இந்த மகிழ்ச்சிக்கு இல்லாத காரணம் இது இப்படி இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அது அப்படி இருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறதுக்கு அது எப்படி இருக்கோ அதை அப்படியே ஏத்துக்கிட்டு அப்புறம் அது எப்படி இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறத மாற்றும் பொழுது மட்டுமே முன்னேற்றம் ஏற்படும். அப்ப முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் எதை பொறுத்து இருக்குன்னா, நம்ம எதை எப்படி இருக்கோ அதை அப்படியே ஏத்துக்கிட்டு வாழ்க்கையில முன்னேறி போறதுதான் நம்ம வாழ்க்கையுடைய மகிழ்ச்சிக்கு மிக முக்கியமா இருக்குங்கிறது என்னுடைய அனுபவத்துல நான் கத்திருக்கேன். இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாச்சும் கமெண்ட் இருக்கனாலும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you, நன்றி.